நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோமா, உலகமே அசந்து பார்க்குற கல்கி திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா சினிமாவில் வந்து அதிக பட்ஜெட்டில் வந்து உருவாக எடுக்க திரைப்படம் தாங்க அஸ்வின் இயக்கத்தில் உருவான prabhas, Kamal, Amitabh, Deepika Padukone என பல நட்சத்திரங்கள் நடித்துள்ள அந்த திரைப்படம் தாங்க கல்கி ஏடின்னு சொல்கிற திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த திரைப்படம் வந்து என்னைக்கு வெளியாகும்னு. இன்றைக்கு இந்த திரைப்படங்கள் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து பெற்று தர்றது வந்து ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க. kalki 2898 AD திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த திரைப்படத்தோட கதைத்தளம் பார்த்தீங்கன்னா, படத்தின் ஆரம்பத்திலேயே வந்து மகாபாரத போர் நடந்து முடிகிறது. இதில் வந்து துரோணாச்சாரியாக மகனாக வந்து அமிதாப் பச்சன் பாண்டவர் குடும்பத்தில் வந்து ஒரு கருவில் வந்து ஒரு குழந்தையை வந்து அழிக்கிறாருங்க. இதனால் வந்து கோபமான கிருஷ்ணன் வந்து உனக்கு மரணமே இல்லை, உடல் முழுவதும் ரத்தம் வழிந்த நான் கலியுகத்தில் ஒரு தாயின் வயிற்றில் இருக்கும்போது என்னை நீ காப்பாற்ற வேண்டும், அப்போதுதான் உன் சாபம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூறியிருந்தாருங்க. 6000 வருடங்கள் ஓடி 800 வருடங்கள் உயிரோடு இருக்கும் யாஸ்கின் கமல் உலகின் கடைசி நகரமான காசியில் மக்களை அடிமைப்படுத்தி ஒரு ஊரையே வந்து உருவாக்கி வைத்துள்ளாருங்க. அந்த ஊரில் வந்து ஒரு பவுண்டரியாக உருவானவர் தாங்க prabhas வந்து அந்த இதில் வந்து வந்திருந்தாங்க. 1 மில்லியன் யூனிட் இருந்தால் வந்து கமலஹாசன் இருக்கிற அந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து வரலான்னு சொல்லி ஒரு விதி இருக்குங்க. இதற்காக வந்து பிரபாஸுமே வந்து ரொம்பவே வந்து போராட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காருங்க. அதே நேரத்தில் வந்து கமல் வந்து பல பெண்களின் கருவிலிருந்து ஒரு ஸ்ரோம் எடுக்க வந்து முயற்சி கொள்கிறாருங்க. அப்போது அங்கிருந்து தீபிகா படுகோன் வயிற்றில் வந்து ஒரு குழந்தை வந்து உருவாக அதில் வந்து ஸ்ரோம் எடுக்கும்போது அது கிருஷ்ணன் தான் என்று தெரிய வர அமிதாப் பல வருட தவிப்பிற்கு வந்து பலனாக வந்து தீபிகாவை வந்து தேடி வந்ததாக வந்து கூறியிருந்தாருங்க. இதற்காக வந்து prabhas எந்த விதத்தில் உதவுகிறார், அதோடு கமல் நினைத்ததை அடைந்தாரா என்பது தாங்க இந்த பிரம்மாண்ட கதையத்தோடைய கல்கி திரைப்படத்தோட கதையாக வந்து ஷார்ட் ஃபிலிமில் வந்து நம்ம வந்து முக்கியமான கருத்தை வந்து கூறியிருக்கிறோம். மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மன்னர் ஆட்சி சம்மந்தப்பட்ட கிபி கிமு சம்மந்தப்பட்ட பிற்காலத்தில் சம்மந்தப்பட்ட அரசன் கதைகள் எடுக்கும்போதே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நமக்கு ரொம்பவுமே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க பொறுமையை வந்து சோதிக்கிற மாதிரி தாங்க கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அதில் வந்து உங்களுக்கு எல்லா படமே வந்து கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கணும். பொன்னியின் செல்வன் திரைப்படமாக இருந்தாலும் சரிதாங்க, பாகுபலி திரைப்படமாக இருந்தாலும் சரிதாங்க. அந்த திரைப்படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தாங்க போகும். ஏன்னா அந்த கேரக்டரை வந்து நம்ம புரிய வச்சு அந்த கதையோட கான்செப்டை கொண்டு போனோம்னா கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் காமெடியாக தாங்க கொடுத்துருப்பாங்க. அதே போல் செகண்ட் ஹாஃப் வந்து எல்லா மன்னர் காலத்திலோட படத்துலையுமே வந்து அதிரடி மற்றும் ஆக்ஷன் வந்து ரொம்ப கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா பிரபாஸுக்கு வந்து தொடக்கத்தில் வந்து காமெடி ரீதியில் வந்து கொடுத்தாலுமே வந்து போக போக வந்து வெயிட் சம்மந்தப்பட்ட வெயிட்டான ஒரு கான்செப்ட் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க.
அதே போல் இந்த படத்துக்கு வந்து கமலஹாசனோட கேரக்டர் வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசப்பட்டு வரலன்னு தாங்க சொல்லணும். சின்ன ரீதியில் வந்து டப்பிங்கை வந்து பெரிய ரீதியில் வந்து டப்பிங்கை வந்து செலக்ட் பண்ணி வரலன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒளிப்பதிவு டாப் கிளாஸில் வந்து நல்லபடியாக வந்து பண்ணியிருந்தாங்க. சந்தோஷ் நாராயணோட இசையில் வந்து பாடல்களோட வரிகள் வந்து பெரிய லெவலில் வந்து நமக்கு வந்து மைனூட் லெவலில் வந்து கவரப்படாமல் இருந்தாலுமே வந்து பேக்ரவுண்டு பின்னணி இசையமைப்பு, பேக்ரவுண்டு மியூசிக் வந்து ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கல்கி திரைப்படம் வந்து 600 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து 3 மணி நேரம் வந்து இந்த திரைப்படம் வந்து ஓடப்பட்டிருக்குதுங்க திரையரங்கில் வந்து. இந்த திரைப்படம் வந்து முதல் நாள் வசூல் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே வந்து இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை வந்து புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. வேர்ல்டு வைட் வந்து கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 100 கோடி வந்து இந்த படம் வந்து பெற்றிருக்குதுன்னா பிளாக் பஸ்டர் திரைப்படமாக வந்து அமையப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் இருந்தாலுமே வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்ப்புகள் வந்து சுமார் ரீதியில் தாங்க பூர்த்தி செய்யப்பட்டிருக்கே தவிர பெரிய லெவலுக்கு வந்து நாக் அஸ்வின் அந்த திரைப்படத்துக்கு வந்து அமையப்படலைன்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கல்கி ஏடி அந்த திரைப்படத்துக்கு வந்து எவ்வளோ எதிர்பார்ப்பில் இருந்தோ அந்த எதிர்பார்ப்புகளோட நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏமாற்றத்தை தரும். ஒரு மீடியமான ஒரு ஆவரேஜ் ரீதியில் அரசர் காலத்தில் வந்து இந்த திரைப்படங்கள் வந்து எப்படி இருக்குதோ அப்படி வந்து இந்த திரைப்படங்கள் பார்த்தான்னா நல்லா தாங்க இருக்கும். அரசர்காரர்கள் திரைப்படத்தில் வந்து நீங்கள் பாகுபலி திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டர் அடித்தாலுமே வந்து அது ஒரு சின்ன கான்செப்டில் வந்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் கல்கி, பொன்னியின் செல்வன் திரைப்படம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டான கான்செப்டில் வந்து முடிக்காமல் நம்மளே ஓன் கதையை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது அதாவது ரசிகர் மத்தியில் வந்து அது கேள்விகள் வந்து நிறைய ரீதியில் வந்து எழுப்பப்படுங்க. ஆனால் அந்த ரீதியில் வந்து இவங்க வந்து சுமாராக வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலுமே அந்த திரைப்படங்கள் வந்து சுமார் ரீதியில் தாங்க இருக்கும். ஏன்னா அந்த திரைப்படம் அரசர் கால திரைப்படம் வந்து அப்படி தாங்க அமையப்பட்டிருக்கும்.